Hello everyone, welcome back to our channel. Two மந்த்ஸுக்கு முன்னாடி Relocation சொல்லிட்டு ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று அப்லோட் பண்ணியிருந்தேன். ஸோ இப்போ அதுக்கான ஃபுல் டீட்டெயில் தான் சொல்ல போகிறேன். அந்த வீடியோவில் வந்து நான் சொன்னது என்னென்னா, ஒரு டூ ரீசன் சொல்லியிருப்பேன். பட் மெயினாக நான் சொல்ல வந்தது என்னென்னா, இனிமேல் நம்மளோட vlogs எல்லாமே இந்தியாவிலேருந்து கண்டினியூ ஆகும் அப்படின்றதான். அது கூட ஒரு ரெண்டு ரீசன் வந்து நான் கேள்விப்பட்டது இதெல்லாம் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பேன். அதுக்கு கமெண்ட்ஸ் ஏகப்பட்டது வந்தது. ஸோ அதுக்கு வந்து நான் சின்ன கிளாரிஃபிகேஷன் மட்டும் இந்த வீடியோவில் நான் அப்படியே கொடுத்துட்றேன். ஃபஸ்ட்டு நாங்கள் எதனால வந்தோம் அப்படின்றதோட சேர்த்து நான் அந்த ரெண்டு ரீசன் சொன்னேன் இல்லையா, அதுக்கும் எக்ஸ்பிளனேஷன் நான் கொடுத்துறேன். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து இந்த முடிவை எடுத்ததுக்கு முன்னாடி நாங்கள் நிறையா நாள் வந்து விசாரித்தோம். ஏன்னா நான் வந்து டூ தௌசண்ட் டென்னில் மேரேஜ் ஆகிட்டு நான் அங்கே போனேன். ஸோ அதுலேருந்து நாங்கள் அங்கே தான் இருக்கோம். என்னோட பையன் பிறந்து நாங்கள் அங்கே படித்தது எல்லாமே அவன் வந்து அங்கே படிச்சுட்டு கண்டினியூ பண்ணிட்டு இருந்தான். சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் நிறையா டிஃப்ரெண்ட் பாசஸ் வந்து இருக்குது. ஸோ ஒரு ஒரு கேட்டகரிக்கு ஒரு ஒரு பாஸ்க்கு ஏற்ற மாதிரி தான் வந்துட்டு அவங்க லைஃப் ஸ்டைல் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து ஒரு எஸ் பாஸ் பெர்மிட் இந்த மாதிரிலாம் இருப்பாங்க, இ பாஸ் இருப்பாங்க. அப்புறம் வந்து பிஆர் பிஆரில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா லாங் டேர்ம் அவங்களோட ஒய்ஃபு குழந்தைங்களாம் லாங் டேர்ம்லேயும் இருப்பாங்க, இல்லை ஃபேமிலியோடையும் வந்து பிஆராக இருப்பாங்க, சிட்டிசன் இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கேட்டகரியில் வந்து இருப்பாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட கேஸ் வந்து எம்ப்ளாய்மெண்ட் பாஸில் இருக்கிற டிபெண்டன்ட் பாஸ் ஹோல்டர்ஸ் தான் நாங்கள்லாம். ஸோ இந்த கேஸில் நம்மளுக்கு கவர்மெண்ட் வந்து ஒரு சர்டைன் லிமிட் வச்சுருப்பாங்க. ஸோ இந்த லிமிட்டில் உள்ளவங்க தான் ஃபேமிலியை வந்து கூட வச்சுக்க முடியும், இந்த லிமிட்டில் உள்ளவங்க தான் பேரண்ட்ஸ் கூட்டு வந்து வச்சுக்க முடியும். இந்த மாதிரி நிறையா லிமிடேஷன்ஸ் வந்து அங்கே இருக்குது. அந்த சர்டைன் லிமிடேஷனுக்குள்ளே நாங்கள் இருந்ததுனால நாங்கள் வந்து ஃபேமிலியாக அங்கே இருக்க முடிஞ்சது. ஸோ அதனால தான் நாங்கள் வந்து ஃபிஃப்டீன் இயர்ஸாக நாங்கள் அங்கே வந்து ஸ்டே பண்ணியிருந்தோம். இப்போ நாங்கள் ஏன் ரீலோகேட் ஆனோம் அப்படின்றது நிறையா பேர் வந்து நிறையா ரீசன் நீங்களாக சொல்லிக்கிறீங்க. ஸோ இதில் வந்து நான் ரெண்டு ரீசன் சொன்னேன் தெரியுமா, அதுக்கு ஃபஸ்ட் நான் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்றேன். ஏன்னா வந்து அதில் ஒருத்தவங்க கேட்டிருந்தீங்க, கவர்மெண்ட் எக்ஸாமுக்காக நீங்கள் இந்தியாவுக்கு வந்துட்டீங்களான்னு கேட்டீங்க. அது கிடையாது. ஏன்னா கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதி கிடைக்காமலும் நிறையா பேர் வந்து இருக்காங்க, எழுதி கிடைச்சவங்களும் சில பேர் இருக்காங்க. ஸோ இந்த கேஸில் வந்து நாங்கள் அதுக்காக நாங்கள் வரலை. ஏன்னா கவர்மெண்ட் எக்ஸாம் அப்படின்றது நிறையா பேர் நாங்கள் சும்மா விசாரிக்கும் போது சொன்ன ரீசன், நம்மளுக்கு வந்து கவர்மெண்ட் எக்ஸாம் எழுத முடியாது அந்த மாதிரிலாம் சொன்னாங்க. ஸோ இதுக்காக நாங்கள் வந்தோமா அப்படின்னா அப்படிலாம் கிடையாது. ஏன்னா எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எக்ஸாம் எழுத வச்சு அது கிடைக்குமா கிடைக்காதான்றதை தாண்டி எங்களுக்கு அது அதுக்கான ஐடியா இப்போதைக்கு இல்லை. ஸோ இதை பற்றி நாங்கள் யோசிக்கலை. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா என்ஆர்ஐயாக கன்சிடர் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதுக்கு நிறையா பேர் கேட்டிருந்தாங்க, இப்போவும் நீங்கள் என்ஆர்ஐ தானே அப்படின்னு ஒரு சிலர் சொல்லியிருந்தாங்க. ஐயோ நீங்கள் காலேஜ் படிக்கும்போது என்ஆர்ஐயா இருந்தால் என்ன இல்லாட்டினா என்னன்னு சில பேர் கேட்டீங்க. இன்னும் சில பேர் வந்து அப்படிலாம் கிடையாது, அதெல்லாம் உண்மை இல்லை அப்படின்னு சொன்னீங்க. ஸோ இந்த கேஸில் வந்து நாங்கள் ஜஸ்ட் விசாரிச்சதை தான் நான் அதில் ஷேர் பண்ணியிருந்திருப்பேன். ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேங்க் சைடே எடுத்துக்கிட்டிங்கன்னா நாங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண போகும்போது இப்போ நாங்கள் வந்து ஃபாரினில் இருக்கோம் அப்படின்னும் போது என்ஆர்ஐ என்ஆர்இ இல்லைன்னா என்ஆர்ஓ தான் உங்களுக்கு ஓப்பன் பண்ண முடியும், ஏன்னா நீங்கள் வந்து என்ஆர்ஐ அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதனால வந்து நாங்கள் வந்து சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தான் எங்களோட அக்கௌண்ட்டே வந்து அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ சில பேர் வந்து இந்த என்ஆர்ஐன்னு சொல்லும்போது நாங்கள் அதை வந்து நாங்கள் அப்படியே நம்பிட்டோம். நம்பிட்டோன்றதை தாண்டி ஓ அப்படியா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு.
இந்த கேஸில் வந்து இப்போ நாங்கள் அங்கேயே வேலை பார்த்துட்டு இருக்கும்போது இங்கே நம்மளை வந்து என்ஆர்ஐயாக கன்சிடர் பண்ணுறாங்க காலேஜில் அப்படின்னும் போது ஃபீஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அது ஒன்றும் பெரிய இதாக தெரியாது. ஏன்னா நம்ம அங்கே சேலரி வாங்கும்போது இங்கே நம்ம வந்து டபுள் the rate வச்சாலும் சிங்கப்பூரில் படிக்க வைக்கிறத விட காஸ்ட் வந்து கம்மி தான் அப்படின்னும் போது நமக்கு அது என்ஆர்ஐயாக இருந்தாலும் நமக்கு கவலை கிடையாது. பட் இன்கேஸ் நாங்களும் இங்கே வந்து செட்டில் ஆகிட்டோம் அப்படின்னும் போது இங்கே வாங்குற சேலரிக்கு நாங்கள் என்ஆர்ஐயாக இருந்தால் எங்களுக்கு அது ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி சில ரீசன்லாம் வந்து நிறைய பேர் சொன்னாங்க. ஸோ இதையும் வந்து ஒரு கன்சிடர் பண்ணமே தவிர நாங்கள் வந்து இதுதான் அப்படின்ற மாதிரி முடிவெடுக்கலை. ஸோ இது வந்து சில பேர் சொன்னது. ஆனால் இதில் வந்து அப்படிலாம் கிடையாது, இந்தியன் சிட்டிசனாக இருந்தால் இந்தியாவில் பிறந்திருந்தீங்கன்னா வந்து அந்த மாதிரிலாம் கிடையாது அப்படின்றீங்க. அந்த கேஸில் இப்போ என்னோட ரெண்டாவது பையனுக்கு வந்து அங்கே தான் சிங்கப்பூரில் தான் பிறந்தான். ஆனால் அவன் இந்தியன் சிட்டிசன் தான், பட் ஆனால் சிங்கப்பூரில் தான் பார்ன் ஆனா. ஸோ இந்த கேஸில் அவங்க எப்படி சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியல. ஸோ இதை பற்றிலாம் நாங்கள் விசாரிக்கலை, எக்ஸாக்டாக காலேஜில் போயெல்லாம் விசாரிக்கலை. ஜஸ்ட் நாங்கள் வந்து நிறைய பேர் வந்து நாங்கள் இதை எப்படி விசாரித்தோம் அப்படி விசாரிச்சோம் சொல்லுவோம் இல்லையா, நாலு பேர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி நாலு பேர் நாலு விதமாக சொல்லுவாங்க இல்லையா, அதில் சும்மா நாங்கள் கேட்டுக்கிட்டது தான். ஸோ இதை வந்து நாங்கள் இது இதனால தான் வந்தோமா அப்படின்னா அதுவும் வந்து செகண்ட் ஆப்ஷனாக தான் வச்சுருந்தோம். ஸோ மெயின் ரீசன் என்ன அப்படின்றத இப்போ நம்ம பார்த்தலாம். மெயின் ரீசன் என்னன்னா, சிங்கப்பூரில் நம்ம பிஆர் இல்லாமல் கண்டினியூ பண்ணிட்டு அந்த டைமில் நம்மளுக்கு வந்து குழந்தைங்களுக்கு அங்கே காலேஜ் கிடைக்கல அப்படின்னா அந்த டைமில் நம்ம வந்துட்டு இந்தியாவோ இல்லை வேற கண்ட்ரியோ மூவ் ஆகி தான் ஆகணும். ஸோ அதனால தான் நாங்கள் வந்து இந்த என்ஆர்ஐன்ற பாயிண்ட்டே நான் சொன்னது, புரியுதுங்களா? ஸோ இந்த இந்த கேஸில் இப்போ நம்மளுக்கு அங்கே சிங்கப்பூரில் காலேஜ் கிடைக்கல, நம்ம பையன் எப்படி படிக்கிறானோ அந்த டைமில், ஸோ அந்த டைமில் வந்து நம்மளுக்கு காலேஜ் சீட் கிடைக்கல அப்படின்னா நம்ம கண்டிப்பாக டிப்ளமோ இந்த மாதிரி தான் சேர்க்குற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா நம்ம இந்தியாவில் கொண்டு வந்து சேர்க்குற மாதிரி இருக்கும். ஸோ இந்த சுச்சுவேஷனுக்கு நம்ம பிள்ளைங்களை தள்ள வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் யோசிச்சோம். இன்னொரு பக்கம் வந்துட்டு இப்போ நாங்கள் வந்து எம்ப்ளாய்மெண்ட் பாஸ் டிபெண்டன்ட் பாஸ்ன்னு சொன்னேன் இல்லையா. ஸோ நாங்கள் இருக்கிறது இப்போ டிபெண்டன்ட் பாஸ். எங்களோட என்னோட ஹஸ்பண்ட் வந்து எப்படின்னா எம்ப்ளாய்மெண்ட் பாஸில் இப்போ ஒரு ஒரு கம்பெனி வந்து எப்படின்னா one year contract, two year contract இந்த மாதிரி இருக்கும். ஸோ அந்த கேஸில் உள்ளவங்க நிறையா பேர் சிங்கப்பூரில் இருப்பாங்க. ஸோ இதில் வந்து அவங்களோட கான்ட்ராக்ட் ரெனிவல் ஆகலை அப்படின்னா அவங்க வந்து பேக் டு இந்தியா இல்லைன்னா வேற கண்ட்ரிக்கு மூவ் ஆவாங்க. இது வந்து பேசிக்காக நிறையா பேருக்கு நடக்கிற விஷயம். இப்போ எங்களோட கேஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா என்னோட ஹஸ்பண்ட் வந்து ஆஃபீஸில் பெர்மனன்ட் எம்ப்ளாயி. இந்த கேஸில் வந்து இப்போ ரீசன்ட் டேஸில் வந்து கவர்மெண்ட் வந்து ரூல்ஸ் வந்து ரொம்ப வேற மாதிரி இருக்குது அப்படின்றது சிங்கப்பூரில் இருக்கிற நிறையா பேருக்கு இந்த விஷயம் தெரியும். கவர்மெண்ட் வந்து ரெனிவல் பண்ணுச்சுன்னா தான் நம்மளோட பாஸ் வந்து ரெனிவல் ஆகும். என்னதான் வந்து வேலை பார்க்குற இடத்துல வந்துட்டு அவங்க வந்து நாங்கள் உங்களுக்கு வந்து ரெனிவல் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணாலும் அந்த அப்ளிகேஷனை கவர்மெண்ட் வந்து அப்ரூவ் பண்ணால் மட்டும்தான் நம்ம கண்டினியூ பண்ணி அங்கே இருக்க முடியும். அந்த இடத்துல கவர்மெண்ட் வந்து நம்ம பாஸை வந்து ரெனிவல் பண்ணுறதுக்கு அப்ரூவ் பண்ணலை அப்படின்னா நம்ம ரிட்டர்ன் ஆகி தான் ஆகணும், இல்லைன்னா வேற எங்கேயாச்சும் ட்ரை பண்ணணும். இந்த கேஸில் இப்போ எங்களோட பாஸ் வந்து அஞ்சு வருஷத்துக்கு வந்து ரெனி அஞ்சு வருஷம் கழிச்சு திரும்ப ரெனிவல் ஆகும். இப்போ எங்களோட கேஸில் வந்து பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி செவனில் கரெக்டாக எங்களுக்கு ரெனிவல் வருது. ஸோ அந்த டைமில் கவர்மெண்ட் வந்து அந்த அந்த டைமில் என்ன ரூல்ஸ் வச்சுருக்கோ அதை வச்சு இப்போ எங்களுக்கு ரெனிவல் ஆகலைன்னு வைங்க, நாங்கள் என்ன பண்ண முடியும்? கரெக்டாக பையன் டென்த்து படிப்பான்.
ஸோ அந்த டைமில் நம்ம வந்து டென்த்தில் கொண்டாந்து இங்கே சேர்க்கறது எவ்வளோ கஷ்டம் அப்படின்றது பேரண்ட்ஸாக இருக்கிற எல்லாருக்குமே வந்து தெரியும். அதே மாதிரி டென்த்தில் கொண்டாந்து சேர்க்கும் போது பசங்க எவ்வளோ ஸ்ட்ரகிள் ஆவாங்க அப்படின்றதும் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். இதெல்லாம் நாங்கள் வந்து மனசில் வச்சு தான் எயித்துலேயே வந்துட்டோம் அப்படின்னா அட்லீஸ்ட் வந்து பசங்களுக்கு கொஞ்சம் வந்து பிக்கப் பண்ணுறதுக்கு டைம் இருக்கும் அப்படின்ற ஒரு முடிவு எடுத்தோம். ஸோ நாங்கள் பர்சனலாக எடுத்த ரீசன் வந்து பிஆர் இல்லாமல் நம்மளால கண்டினியூ பண்ண முடியாது. ஏன்னா எம்ப்ளாய்மெண்ட் பாஸில் இருக்கும்போது அது ரெனிவல் ஆகலைன்னா என்ன பண்ண முடியும் அப்படின்றது தான். சாரி. ஸோ இந்த கேஸில் நாங்கள் எடுத்ததுக்கான மெயின் ரீசன் வந்து இதுதான். ஏன்னா எங்களுக்கு பிஆர் இல்லை. ஸோ எங்களால் வந்து இபியில் கண்டினியூ பண்ணும்போது ரெனிவல் ஆகலைன்னா நாங்கள் வந்து தான் ஆகணும். இன்னும் சில பேர் வந்து சொல்கிற ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் எம்ப்ளாய்மெண்ட் பாஸில் இருக்கோம், பட் வேலை நீக்கம் அப்படின்றது எல்லா இடத்துலையுமே நடக்குது. காமனாக இப்போ இந்தியாவில் நாம வாழ்ந்துட்டு இருக்கோம்னு வைங்களேன், இங்கே ஒரு கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருக்கோம், வேலை போயிடுச்சுனாலும் நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. நம்ம ஏன்னா வீடு எல்லாமே நம்மளுக்கு இருக்கு. ஸோ அடுத்த வேலை வந்து நம்ம தேடிக்கலாம். தேடுற வரைக்கும் நம்மளுக்கு வந்து சர்வே பண்ணுறதுக்கான ஒரு இது வந்து நம்மளுக்கு இருக்கும். ஸோ இந்த கேஸில் வந்து நம்ம இந்தியாவில் இருக்கிறோம் அப்படின்னும் போது வேலை போச்சுன்னா பிரச்சனை இல்லை. இதே கேஸில் இப்போ வெளிநாட்டில் நம்ம வந்து எம்ப்ளாய்மெண்ட் பாஸில் இருக்கோன்னும் போது நம்மளுக்கு வேலை போயிடுச்சு அப்படின்னா வேற வேலை தேடணும். டூ மந்த்ஸ் டைம் தருவாங்க. அந்த டைம்குள்ளே நம்ம வேற வேலை தேடணும். அப்படியும் வேற வேலை கிடைக்கலனா அந்த டைம்ல நம்ம ரிட்டர்ன் ஆகி தான் ஆகணும். ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் நாங்கள் மூவ் ஆயிட்டோம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு பீப்புளுக்கும் ஒரு ஒரு ரீசன் வந்து இருக்கும். சம்பாதிக்கிற வரைக்கும் சம்பாதிப்போம் அப்படின்றது எல்லாரும் நினைக்கிறது தான். இதுதான் main reason. In case P R கிடச்சிருந்தா கண்டினியூ பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அஃப்கோர்ஸ் பிஆர் கிடச்சிருந்தா எங் எங்களோட ஃபேமிலி பாண்டிங் அப்படின்றது ஒன்று இருக்கும் இல்லையா, டிபெண்ட்ஸ் ஆன் பர்சன் எல்லாமே மாறுபடும். ஸோ இப்போ எங்களோட கேஸில் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து பேரண்ட்ஸை கூட்டு போய் கூட வச்சுக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சா அதை செய்யலாம் அப்படின்றது எங்களோட இது. ஏன்னா இப்போ நம்மளுக்கு வந்து இதை நான் சொல்லும்போது நிறையா பேர் கேட்பீங்க, அப்போ ஏன் நீங்கள் வந்து இந்தியாவில் இருந்துட்டு போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம எல்லாருக்குமே family situation depends on person to person எல்லாமே வேறுபடும். ஸோ இந்த கேஸில் எங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு வேலை வாய்ப்பு வந்து சிங்கப்பூரில் வந்து கிடைச்சது. ஸோ நாங்கள் போனோம். அதே மாதிரி எங்களுக்கு யூஎஸ்லேயும் கிடைச்சது. ஏன்னா அதே கம்பெனியில் ட்ரான்ஸ்ஃபருக்கு வந்து இது பண்ணாங்க, அங்கே வந்து ஆஃபர் பண்ணாங்க. பட் நாங்கள் வந்து அந்த ஆஃபரை எடுத்துக்கலை. ஏன்னு கேட்டால் இப்போ சிங்கப்பூர்ன்னும் போது ஃபோர் ஹவர்ஸில் நம்ம வந்துடலாம், நம்ம பேரண்ட்ஸும் வந்து அடிக்கடி அங்கே வந்துக்கலாம். யூஎஸ்ன்னும் போது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் மினிமம் வந்து சிக்ஸ்டீனோ எயிட்டீனோ ஹவர்ஸ்ன்னு நினைக்கிறேன். ஸோ அவ்வளோ நேரம் ட்ராவல் பண்ணி நம்மளை பேரண்ட்ஸாலையும் வர முடியாது, நம்மளாலையும் ஒரு எமர்ஜென்சி அப்படின்னா டக்குன்னு வர முடியாது.
சிங்கப்பூரில் வேலை கிடைக்கும் போது நாங்கள் முதல்ல யோசிச்சது ஃபோர் ஹவர்ஸில் வீட்டுக்கு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி ஃபேமிலி பாண்டிங்கும் கொஞ்சம் இருக்கிறதுனால தான் இதை நாங்கள் வந்து ப்ரிஃபர் பண்ணது.
மாதிரி ஒரு பாண்டிங்கில் இருக்கும்போது பிஆர் கிடச்சிருந்தா அங்கேயே ஒரு வீட்டை வாங்கிட்டு பேரண்ட்ஸையும் கூடவே கூட கூட்டு போய் வச்சிருக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. பட் ஆனால் எங்களுக்கு பிஆர் கிடைக்கல. இப்போ என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அப்படி தான், அவங்களுக்கு வந்து பிஆர் கிடச்சிருச்சு. ஸோ இப்போ அவங்க வந்து வீடு அங்கே வாங்கிட்டாங்க.
இந்த மாதிரி அவங்களோட லைஃப் ஸ்டைலாக போயிட்டுருக்கு. ஸோ இது எல்லாமே டிபெண்ட்ஸ் ஆன இதுதான். இத்தனை வருஷம் இருந்திருக்கீங்க, உங்களுக்கு பிஆர் கிடைக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் கேட்டீங்க. அவங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஆக்சுவலாக வந்து சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் பிஆர் கிடைக்கிறதும் கிடைக்காததும் டிபெண்ட்ஸ் ஆன் லக்குன்னு சொல்லிட்டு நிறையா பேர் சொல்கிறாங்க. சில பேர் வந்து நிறையா க்ரைட்டீரியா சொல்கிறாங்க. சேலரி இவ்வளோக்கு மேலே இருக்கணும், ரெண்டு பேரும் ஒர்க் பண்ணணும். ரெண்டுக்கப்புறம் வந்துட்டு இன்னும் என்னெல்லாம் சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி அங்கே நம்ம வந்து ஏதாச்சும் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கணும், வாலண்டியர் சர்வீஸ் பண்ணியிருக்கணும், இந்த மாதிரி நிறையா வந்து நிறையா பேர் வந்து சொல்கிறாங்க. இதில் வந்து நாங்கள் ஏஜென்சி மூலயமா ட்ரை பண்ணி பா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயும் நாங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்த்தோம். ஸோ அந்த இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க இந்த இந்த மாதிரி எல்லா க்ரைட்டீரியாவும் சொல்லும்போது இதெல்லாம் இருந்தாலுமே வந்துட்டு உங்களுக்கு லக்குன்னு ஒன்று வேணும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ எங்களோட கேஸில் அவங்க சொன்ன பாயிண்ட்ஸில் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நிறையா விஷயம் வந்து ஒத்துப்போச்சு. பட் எங்களுக்கு லக்கு இல்லைன்னு நாங்கள் நினைக்கிறோம். ஸோ கடைசி வரைக்கும் எங்களுக்கு பிஆர் கிடைக்கவே இல்லை. வந்து பிஆர் ஏன் இத்தனை வருஷம் இருந்தும் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்களா, அவங்களுக்கு தான். ஸோ பிஆர் கிடைக்கணும் கிடைக்காது அப்படின்றது எல்லாமே லக்குன்றதை தாண்டி கவர்மெண்ட் முடிவு பண்ணும் நம்மளுக்கு கொடுக்கலாமா வேணாமான்னு. இன்னும் சொல்லணும்னா சில பேர் சொல்லுவாங்க இல்லையா, நம்மளோட மனசு வந்து எப்படி வந்து நினைக்கிறோமோ அதுபடி நடக்கும் அப்படின்ற மாதிரி சில பேர் வந்து ஏதோ ஒரு இடத்துல சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எங்களோட மனசு எப்படின்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான். இந்தியாவில் இருப்போம் இல்லை சிங்கப்பூரில் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபிஃப்டி ஃபிஃப்டி. சிங்கப்பூரில் பிஆர் கிடைச்சா வீடு வாங்கி அங்கே செட்டில் ஆகும் அப்படின்றது ஒரு பக்கம் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருந்தாலும் இன்னொரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து ஒரு நல்லது கெட்டது கூட போக முடியல அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ரொம்பவே ஃபீல் பண்ணுவோம். கல்யாணன்றது கூட நம்ம முன்னாடியே கொஞ்சம் பிளான் பண்ணி டிக்கெட்டை போட்டு இந்த மாதிரி வந்துட்டு போயிடலாம். ஆனால் இறப்புன்னும் போது இப்போ இன்னைக்கு நைட்டு நான் அன்னைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இந்தியாவில் இருந்துட்டு நான் அன்னைக்கு நைட்டு தான் சிங்கப்பூரில் போய் லேண்ட் ஆகுறேன். அங்கே இறங்கி அடுத்த ஒரு மணி நேரத்தில் எனக்கு ஃபோன் வருது, என்னோட அப்பா தான் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த டைமில் வந்து இமீடியட் தான் அடுத்த ஃப்ளைட் போட்டு வரலான்னு நான் முடிவு பண்ணாலும் அவ்வளோ நேரம் வந்து வச்சுக்க வச்சிருக்க மாட்டோம், அதனால நீ வர்றது வேஸ்ட்டு அப்படின்ற மாதிரி என்னோட வீட்டில் வந்து இது பண்ணிட்டாங்க. ஸோ அந்த அந்த மாதிரி ஒரு சில சுச்சுவேஷனில் வந்து எவ்வளோ ஃபீல் பண்ணியிருப்போம் அப்படின்றது நம்ம வேறு வேற இடத்துல நம்ம சொந்த பந்தத்தை விட்டுட்டு இருக்கும்போது இருக்கிறவங்களுக்கு மட்டும் தான் அந்த ஃபீலிங் தெரியும். இதுக்காக வந்து திரும்ப கேட்டுறாதீங்க, எதுக்கு அப்போ விட்டுட்டு போறீங்கன்னு. சூழ்நிலை நாங்கள் வந்து அங்கே போகணுன்னு எங்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பு கிடைச்சது, நாங்கள் போயிட்டோம். ஸோ அது அதில் வந்து சில விஷயங்களை நம்ம அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். ஸோ இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் எல்லாம் நம்ம வந்து யோசிக்கிறதுனால ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து இந்தியாவிலே செட்டில் ஆயிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு மனசு இருந்தது. ஸோ இந்த மாதிரி ரெண்டு மனசாக இருக்கிறனாலையோ என்னமோ எங்களுக்கு கிடைக்கல. ஸோ இது மாதிரி நீங்களும் வந்துட்டு ரெண்டு மனசாக இருக்காதீங்க, ஏதாச்சும் ஒரு மனசில் இருங்க. ஒன்று இந்தியா வரணும்னு நினைங்க, இல்லைன்னா அங்கே செட்டில் ஆகணும்னு நினைங்க. அந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று எயிட்டி பர்சன்டேஜுக்கு மேலே வச்சிங்கன்னா மேபி உங்களுக்கு பிஆர் கிடைக்கலாம், அங்கேயே இருக்கலாம். ஜஸ்ட் ஃபார் ஃபன் தான், யாரும் வந்து இதை தப்பாக எடுத்துக்காதீங்க, சும்மா ஷேர் பண்ணேன் அவ்வளோதான். இப்போ நம்ம கமெண்ட்ஸுக்கு வரலாம். இப்போ நான் என்னோட ரீசன் சொல்லிட்டேன், எங்களுக்கு பிஆர் கிடைக்கல. அதே மாதிரி நாங்கள் கண்டினியூ பண்ணிட்டு இபி ரெனிவல் ஆகலைன்னா அந்த டைமில் எங்களுக்கு கஷ்டம். அதனால தான் பிளான் பண்ணி எயிட் ஸ்டாண்டர்டில் பிள்ளைங்களை கொண்டு வந்து இங்கே சேர்த்துட்டோம். இதுதான் எங்களுடைய இது. ட்ரான்ஸ்ஃபரும் நாங்கள் வந்து கேட்டுட்டு தான் இருந்தோம். ஸோ இதெல்லாமே இருக்குது. ஸோ இந்த இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸில் நிறையா பேர் சொன்னது. இன்னொன்று ஃபஸ்ட்டு நான் சொல்லிக்கிறேன், எந்த நாட்டையுமே நான் வந்து உயர்த்தியும் சொல்லலை தாழ்த்தியும் சொல்லலை, சரிங்களா? சிங்கப்பூர் சேஃபான கண்ட்ரி தான், அது இதுன்னு சொல்லிட்டு நிறையா பேர் கமெண்ட்டில் வந்து சொல்லியிருந்தீங்க. அங்கே எஜுகேஷன் பெஸ்ட்டுன்னு சொல்லியிருந்தீங்க. சில பேர் இந்தியாவில் எஜுகேஷன் பெஸ்ட்டுன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ இதில் வந்து நான் எந்த நாட்டையுமே உயர்த்தியோ தாழ்த்தியோ நான் எதுவுமே நான் சொல்ல கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் இந்தியாவும் எனக்கு ரொம்ப பிடிக்கும், சிங்கப்பூரும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நான் பிறந்ததுலேருந்து இந்தியாவில் தான் இருந்தேன். ஆனால் நான் கல்யாணம் ஆகிட்டு நான் போனது வந்து சிங்கப்பூர். அங்கே நான் பதினஞ்சு வருஷம் இருந்திருக்கேன். ஸோ அந்த லைஃப் ஸ்டைலும் எனக்கு பிடிக்கும். நைட்டு பன்னெண்டு மணிக்கு கூட நான் வெளியில் போயிட்டு வரேன். இந்த மாதிரி விஷயங்களில் வந்து சேஃபான கண்ட்ரி அப்படின்றது நான் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறேன். எல்லாமே ஓகே தான். எல்லாருமே அவங்கவுங்க வாழ்கிற நாட்டிலேருந்து நம்ம நம்ம வாழ்கிற சூழ்நிலையை வச்சு தான் நம்ம பெஸ்ட்டு ஒஸ்ட்டுன்னு சொல்கிறது. இக்கரைக்கு அக்கறை பச்சை தான். எல்லா இடத்துலையுமே ப்ளஸ் அண்ட் மைனஸ் இருக்க தான் செய்யும். பட் நமக்கு சேஃபாக இருக்கோமா, நம்ம வந்து நம்மளோ நம்மளோட பர்சனல் லைஃப்பில் வந்து பெஸ்ட்டாக இருக்கா அப்படின்னா எனக்கு இந்தியாவும் சிங்கப்பூர் ரெண்டுமே எனக்கு வந்து பெஸ்ட்டாக தான் இருந்தது. அதே மாதிரி படிப்பு விஷயத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள்லாம் வந்து இங்கே படித்து வளர்ந்து தான் நாங்கள் வெளிநாட்டில் வேலைக்கு ஜாயின் பண்ணோம். அதே மாதிரி இப்போ என்னோட பசங்க அங்கே படித்தாங்க, இப்போ இங்கே வந்து ஜாயின் பண்ணிட்டாங்க. இதில் வந்து என்னென்னா எஜுகேஷன் பெஸ்ட்டு ஒஸ்ட்டுன்றது டிபெண்ட்ஸ் ஆன் பர்சன் தான். அந்தந்த குழந்தைங்கள வச்சு தான் அவங்க படிக்கிறது வந்து பெஸ்ட்டாக ஒஸ்ட்டான்றது இருக்குது. இதில் ஒரு டீச்சர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதை நான் என்கிட்ட ஸ்க்ரீன்ஷாட் இருந்துச்சுன்னா நான் இதில் வந்து ஷேர் பண்ணுறேன். அதாவது அவங்க என்ன சொல்கிறாங்க, இத்தனை வருஷம் இங்கேருந்து வேஸ்ட் பண்ணிட்டீங்க, இவ்வளோ வருஷம் இங்கே படிச்சுட்டு இப்போ நீங்கள் வந்து இந்தியாவை கூப்பிட்டு போயிட்டீங்க, இங்கேயே கண்டினியூ பண்ணியிருந்தீங்கன்னா இங்கே வாங்குற அந்த சேலரிக்கு நீங்கள் இந்தியாவில் படிச்சீங்கன்னா எங்கே போனாலும் உங்களுக்கு இந்த சேலரி கிடைக்காதுன்றாங்க. அவங்க சொல்கிறது டீச்சராக இருந்து இந்த பாயிண்ட் சொல்கிறதே முத வந்து தப்பு. ஏன்னா நம்ம எங்கே படித்தாலும் அவங்க உங்களோட நாலேஜை வச்சு அவங்க பண்ணுற வேலையை வச்சு தான் சம்பளம்ன்றது. ஏன்னா இப்போ என்னோட ஹஸ்பண்ட் இந்தியாவில் தான் படித்தாங்க, இப்போ அங்கே வந்து ஐடியில் ஒர்க் பண்ணலையா? ஸோ இது டிபெண்ட்ஸ் ஆன் பர்சன். எத்தனையோ பேர் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சுட்டு தமிழ் மீடியத்தில் படிச்சுட்டு அவங்க வந்து பெரிய லெவலில் போஸ்டிங்கில் இருந்து நல்ல வேலையில் இந்தியாலேயும் இருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து depends depends on person to person. So இதில் வந்து யாருமே எந்த நாட்டையுமே எஜுகேஷனை குறைச்சோ இல்லை கூட்டியோ வந்து சொல்ல வேண்டியதே இல்லை. அடுத்து இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நிறையா பேர் வந்து இந்தியாவுக்கு வந்ததுக்கு welcome பண்ணீங்க, ரொம்ப ரொம்ப thanks அவங்க எல்லாருக்குமே. நிறையா பேர் பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க, அவங்களுக்கும் எல்லாருக்குமே நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். சில பேர் வந்து நெகட்டிவாக பேசுனீங்க, அவங்களுக்குலாம் நான் பதில் சொல்ல விரும்பலை. ஏன்னா வந்துட்டு நீங்கள் வந்து காயப்படுத்தணுன்றதுக்காக பேசுகிறீங்க.
அதில் சில பேர் காசுக்காக தான் அங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. அஃப்கோர்ஸ் எல்லாருமே வேலை பார்க்குறது எதுக்கு, பணம் சம்பாதிக்கிறதுக்கு தான். காஸ்ட் ஆஃப் லிவிங்னால தான் வந்தோம்னு சில பேர் சொல்லியிருந்தாங்க. காஸ்ட் ஆஃப் லிவிங் அங்கே ஜாஸ்தின்றது தெரிஞ்சு அங்கேயே டெலிவரி பார்த்து இத்தனை வருஷம் அங்கே வாழ்ந்திருக்கோம் அப்படின்னா அதை மேனேஜ் பண்ண முடிஞ்சதுனால தான் இருந்தோம்.
நம்ம சோஷியல் மீடியான்னு வந்துட்டோம் அப்படின்னா கமெண்ட்ஸ் எல்லாம் பெருசாக எடுக்கக்கூடாதுன்னு நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன்.
மோஸ்ட்லி நம்மளோட சேனலில் ஒன்று இன்ஃபர்மேஷன் vlog இல்லைனா ஃபேமிலி vlog இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ நான் வந்து பேட் கமெண்ட்ஸ் அப்படின்றது ரொம்ப ரேர் தான்.
ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த சர்டைன் வீடியோவில் வந்து நிறையா கமெண்ட்ஸ் வந்து நெகட்டிவாகவும் இருந்தது. அதில் வந்து பார்த்திங்கன்னா சில பேர் வந்து ஏன் நீங்கள் சிங்கப்பூருக்கு வந்தீங்க அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. சில பேர் நீங்கள் இந்தியாவுக்கு வந்தீங்க அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா நான் சிங்கப்பூரை பற்றி ஏதோ நெகட்டிவாக பாயிண்ட் சொல்லிட்ட மாதிரி மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட்ஸில் நெகட்டிவாக பேசினாங்க. அவங்க ஓவராலாக வந்துட்டு ரொம்ப இதாக வந்து ஹர்ட் பண்ணுற மாதிரி பேசினாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து நான் கிளாரிஃபை பண்ணிட்டேன். நான் எந்த நாட்டையுமே நான் உயர்த்தியோ தாழ்த்தியோ பேச கிடையாது. ஈவன் வந்து சிங்கப்பூரில் வந்து நிறையா கண்ட்ரிலேருந்து வந்து படிக்கிறவங்களும் இருக்காங்க, அங்கேருந்து வெளியில் போய் படிக்கிறவங்களும் இருக்காங்க. உருட்டு பொய் சொல்கிறேன் இந்த மாதிரி நிறையா பேர் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இதில் வந்து நான் பொய் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, எனக்கு தெரிஞ்ச ரீசனை தான் நான் சொல்லியிருந்தேனே தவிர வேறு எதுவும் இல்லை. அதே மாதிரி நான் நெகட்டிவாகவும் சொல்லலை. சில கமெண்ட்ஸுக்கு வந்து ரிப்ளை வந்து சில பேர் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி நெகட்டிவ் கமெண்ட்ஸுக்கெலாம் ரிப்ளை கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் அதெல்லாம் சொன்னாங்க. நாங்களும் இந்த ரீசனால் வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் சொன்னாங்க. கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இதுக்கு நம்ம எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்து அந்த வீடியோலாம் நம்ம போட வேண்டாம், இதோட நம்ம இந்த வீடியோவை விட்டுட்டு இந்தியாவிலேருந்தே கண்டினியூ பண்ணிடலாம் அப்படின்னு தான் நினச்சேன். பட் இருந்தாலும் சில பேர் வந்து எங்களுக்கு இதுக்கு ஃபுல் வீடியோ அப்லோட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக மட்டும்தான் இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். எங்கே போய் படித்தாலும் சரி, வேலை பார்த்தாலும் சரி, சில பேர் அங்கேயே செட்டில் ஆவாங்க, சில பேர் ரிட்டர்ன் ஆவாங்க. நாங்கள் ரிட்டர்ன் ஆகிட்டோம், அவ்வளோதான்.
இன்னும் சில பேர் வந்து நாங்கள் என்எஸ்க்கு அனுப்புறதுக்கு பயந்துட்டு தான் வந்துட்டோன்ற, மீன்ஸ் என்எஸ் அனுப்புறதுக்கு யோசிச்சுட்டு தான் வந்துட்டோம் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கமெண்ட்ல சொல்லியிருந்தீங்க. என்எஸ் அப்படி அந்த நேஷனல் சர்வீஸ் அப்படின்றது மிலிட்ரிக்கு அனுப்புகிறோம் அப்படின்னு நீங்கள்லாம் சொன்னீங்கல்ல. ஸோ அந்த இது என்னன்னு பார்த்தீங்கன்னா பிஆராக இருந்தால் மட்டும்தான் நம்ம என்எஸ் அனுப்ப முடியுன்றது என்னோட நாலேஜுக்கு எனக்கு தெரிஞ்சது. ஸோ இதில் வந்து நாங்கள் பி பிள்ளைங்க வந்து நாங்கள் பிஆர் இல்லை, பிள்ளைங்களும் பிஆர் இல்லை, இதில் நாங்கள் என்எஸ்க்கு யோசிச்சுட்டு எப்படி நாங்கள் வருவோம்? ஸோ இது வந்து நான் டிபெண்டன்ட் பர்சன் மென்ஷன் பண்ணிட்டேன். பண்ணியிருந்துமே இந்த கமெண்ட் ஏன் வந்தது அப்படின்றது எனக்கு தெரியல. தெரிஞ்சு பேசுனீங்களா இல்லை தெரியாததுனால ஏதோ நம்ம சும்மா கேள்விப்பட்டதை வச்சு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி சொன்னீங்களான்னு தெரியல. ஸோ இதில் வந்து நாங்கள் பிஆர் கிடையாது, ஸோ என்எஸ் நாங்கள் அனுப்ப முடியாது. இதுதான் என்னோட நாலேஜுக்கு தெரிஞ்ச விஷயம். இதே இது நாங்கள் பிஆர் இருந்திருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நாங்கள் என்எஸ் அனுப்பியிருப்போம் பிள்ளைங்களை. இன்னும் சில பேர் வந்து நீங்கள் வந்து சொந்த ஊரை விட்டு, அதாவது இந்த நாட்டை விட்டுட்டு ஓடி போயிட்டீங்க பணம் சம்பாதிக்கிறதுக்காக அப்படின்னு சொல்றீங்க. அவங்களுக்குலாம் ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் நான் சொல்றேன். எல்லாருமே பிறக்கிற இடத்துலயே பிறந்து அங்கேயே படிச்சு அங்கேயே வளர்ந்து அங்கேயே வேலை பார்த்து அங்கேயே சாகிறதுக்கான வாய்ப்பு எல்லாருக்குமே கிடைக்குமா அப்படின்னா தெரியல. அப்படி கிடைச்சதுன்னா அவங்க வந்து லக்கி தான். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு லேடிஸாக இருக்கிற நாங்களே பிறக்கிறது ஒரு இடத்துல, கல்யாணம் பண்ணி போகிறது இன்னொரு இடத்துல. ஸோ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வளர்றது வாழ்றது எல்லாமே எங்களுக்கு வந்து வேற வேற தான். ஸோ இந்த கேஸில் நம்ம இந்த நாட்டில் இருந்துட்டு வெளிநாட்டில் போய் வேலை பார்க்குறோம் அப்படின்றது எங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது, நாங்கள் அதை வந்து யூஸ் பண்ணுறோம். இதில் வந்து சந்தர்ப்பவாதி அப்படின்னு பேசுறதுக்கு என்ன நியாயம் இருக்குன்னு எனக்கு தெரியல. சந்தர்ப்பவாதினா அப்படி பார்த்தா எல்லாருமே நீங்கள் பேசுகிற எல்லாருமே சந்தர்ப்பவாதின்னு சொன்னீங்கல்ல, அவங்கள சொல்கிறேன். அவங்க எல்லாருமே வந்து பிறந்த இடத்துல இருந்து பிறந்த இடத்துலயே சாக போகிறோமா அப்படின்னா அது உங்களுக்கே தெரியாது. கடவுள் உங்கள் தலையில் என்ன எழுதி வச்சிருக்கானோ அதுதான் நடக்கும். அதே மாதிரி எங்கள் தலையில் எப்படி எழுதி வச்சிருந்திருக்காரு, எங்களுக்கு அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி வந்துச்சு, அதை நாங்கள் யூஸ் பண்ணோம். ஸோ இதில் வந்து நீங்கள் எங்களை சந்தர்ப்பவாதின்னு சொன்னீங்கன்னா சொல்லிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஸோ இது வந்து நான் வந்து அந்த நெகட்டிவாக என்னை எங்ககிட்ட சொன்னவங்களுக்கு மட்டும்தான். மற்றபடி நிறையா பேர் பாசிட்டிவாக சொல்லியிருந்தீங்க. நிறைய பேர் நாங்களும் இந்த ரீசன்னால வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்க. ஸோ நான் வந்து விசாரிச்சது தப்பாக இருக்குமோன்னு ஒரு நிமிஷம் யோசித்தேன். பட் என்ன மாதிரியே நிறையா பேர் வந்து நாங்களும் இதனால தான் வந்தோம் அப்படின்னு சொன்னீங்க. இன்னும் சில பேர் வந்து நாங்களும் இதை நினச்சி தான் வந்தோம், ஆனால் அப்படிலாம் கிடையாதுன்னு அப்புறம் தான் எங்களுக்கு புரிஞ்சது அப்படின்னு சொன்னீங்க. ஸோ எல்லாருக்குமே நான் சொல்கிறேன், நாங்கள் வந்ததுக்கு ரீசன் வந்து இதுதான். எம்ப்ளாய்மெண்ட் பாஸ் ரெனியூவல் ஆகலைன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தான் நாங்கள் முன்னக்கூடி முன்னெச்சரிக்கையாக எயித்துலேயே பசங்களை கொண்டாந்து சேர்த்தலான்னு சொல்லிட்டு வந்து சேர்த்துட்டோம். ஸோ இப்போ வந்து கிளாரிஃபை ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நெகட்டிவ் கமெண்ட்டாக இருக்கட்டும், பாசிட்டிவ் கமெண்ட்டாக இருக்கட்டும், கமெண்ட் பண்ண எல்லாருக்குமே நன்றி. சிங்கப்பூரில் இருந்தப்போ நான் வந்து ரொம்ப ஃப்ரீயாக இருந்தேன் உண்மையிலுமே. காலையில் எந்திரிப்பேன், பசங்களை அனுப்பிட்டு காலையில் பத்து மணிக்குள்ளே எனக்கு வேலை எல்லாமே முடிஞ்சிடும். இப்போ சின்னவனை கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு வர்றது, வாக்கிங் எல்லாமே இருக்கும். எல்லாமே முடிச்சுட்டு எனக்கு பத்து மணிக்கெல்லாம் வேலை முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் ஃபுல்லும் ஃப்ரீ தான். திரும்ப ஈவினிங் தான் வந்து ரொட்டீன் ஆரம்பிக்கும். இந்த மாதிரி தான் எனக்கு லைஃபே வந்து இருந்தது. நம்ம லைஃப் இவ்வளோ பிஸியாக இருக்கும் அப்படின்றது இந்தியா வந்ததுக்கப்புறம் தான் எனக்கெல்லாம் புரியுது உண்மையிலுமே. ஏன்னா பசங்க வீட்டிலேருந்து ஸ்கூலுக்கு போனாலுமே தொடர்ந்து டே ஃபுல்லாக எனக்கு வேலை இருக்கிற மாதிரியே இருக்கும். ஆனால் இப்போ வந்து கொஞ்சம் நான் வந்து என்னோட கேரியரை வந்து நான் கொஞ்சம் டெவலப் பண்ணணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் கிளாஸஸ்லாம் நான் போகலான்னு சொல்லிட்டு ரொம்ப வருஷமாக நான் வந்து ஆசைப்பட்டுட்டே இருந்தேன். இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு ஃபீல்டில் வந்து நம்ம போகணும், கிளாஸ் போகணும். ஏன்னா படித்தது வந்து நமக்கு இங்கே படித்தோம், வெளிநாட்டுக்கு போயிட்டோம், அங்கே கொஞ்ச நாள் ஒர்க் பண்ணோம், அவ்வளோதான். நான் வந்து பேச்சுலர் டிகிரி மட்டும் தான் முடிச்சிருக்கேன். ஸோ அதனால என்னோடய பேச்சுலர் டிகிரிக்கு வந்துட்டு எனக்கு வந்து ஒரு நல்ல சம்பளத்தில் வேலை அப்படின்றது நான் சும்மா என்னோடய சர்க்கிளில் தேடின வரைக்கும் எனக்கு கிடைக்கல. ஸோ நம்மளோட கேரியரை வந்து இனி நம்ம வேறு மாதிரி டெவலப் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளாஸஸ் போக ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ அது என்ன என்ன கிளாஸ்லாம் நான் போகிறேன் அப்படின்றதுலாம் வந்து நம்ம டீட்டெயிலாக நம்ம வேறு வேறு வீடியோஸில் பார்க்கலாம். ஸோ இனி நம்மளோட வீடியோஸ் எல்லாமே இந்தியாவிலேருந்து கண்டினியூ ஆகும். இன்ஃபர்மேட்டிவ் வீடியோஸ், அப்புறம் வந்து ஏதோ ஒன்று எனக்கு தெரிஞ்சது இந்த மாதிரி தான் நான் வந்து ஷேர் பண்ணுவேன். ஸோ அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க மட்டும் பாருங்கள். வீடியோ பிடிக்கலன்னா ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். Thanks for வாட்சிங். இது வரைக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Until then, bye from Vidya.